Hi friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்துட்டு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்துட்டு வானகரம் ஃபிஷ் மார்க்கெட் போகிறோம். அதை தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வானகரம் ஃபிஷ் மார்க்கெட் போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு நம்ம வானகரம் மீன் மார்க்கெட்டு வந்து இப்போ நம்ம வந்துட்டோம். பாருங்களேன், எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு பாருங்களேன். ஐயோ, வந்துக்கிட்டே தான்ப்பா இருந்தாங்க. அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சுப்பா. நாங்கள் கொஞ்ச நேரம் வெளியே நின்று எல்லாத்தையும் சுற்றி வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் தான் உள்ளே போகலாம் அப்படின்னு நினச்சோம். இந்த சைடு ஃபுல்லுமே மீன் க்ளீன் பண்ணுறவங்க தான். அதுலேயுமே அவ்வளோ பேர் வரிசையாக நின்றாங்க. இது ஃபுல்லும் மீன் க்ளீன் பண்ணுற இடம்தான். அதுக்கே எவ்வளோ கூட்டம்னு பார்த்தீங்களா? சரி வாங்க நம்ம உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லா பேரும் உள்ளே போனோம். நான், சாயி, மாமா, சுஜு எல்லோரும் போயிருந்தோம். 4 பேரும் போயிருந்தோம். போனால் உள்ளேயும் நிறைய கூட்டமாக தான் இருந்துச்சு. சரி, எறா ரேட் என்ன அப்படின்னு கேட்டேன். ஒரு இடத்துல வந்துட்டு 300 ரூபா சொன்னாங்க, ஒரு இடத்துல 200 ரூபா சொன்னாங்க. சரி, ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு ரவுண்ட் போயிட்டு வரலாம் ரெண்டு சைடுமே அப்படின்ட்டு ஒவ்வொரு இடத்துல ரேட் கேட்டுட்டு உள்ளே ஃபுல்லும் ஒரு ரவுண்ட் போய்கிட்டே இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே. இந்த இதில் வந்துட்டு எறாவும் நண்டும் தான் நிறையா இருந்துச்சு. இங்கே வந்துட்டு கடம்பா வச்சுருந்தாங்க. கடம்பாவே இல்லை, ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் இருந்துச்சு. ஆனால் ரேட்டும் ரொம்ப ஜாஸ்தியாக சொன்னாங்க. அதனால நாங்கள் வாங்கவே இல்லை. அப்புறம் வந்துட்டு சரின்னு ஒரு ரவுண்ட் போயிட்டோம். போய் சுற்றி பார்த்துக்கிட்டே இருந்தோம். எவ்வளோ மீன் இருக்குது பாருங்களேன், எவ்வளோ கூட்டம் பாருங்களேன். திருவிழா கூட்டம் மாதிரியே இருக்குல்ல. அதுவும் சண்டே அப்படின்னா இன்னும் கூட்டம் ஜாஸ்தியாக தான்ப்பா இருக்குது. எறா தான், எங்கே பார்த்தாலும் எறா தான். அப்புறம் இப்படி ஒரு ரவுண்ட் தான் போய்கிட்டே இருந்தோம். அப்புறம் ஒரு இடத்துல வந்துட்டு சுறா மீன் வச்சுருந்தாங்க. அதை வச்சுட்டு நாங்கள் போய் பக்கத்தில் போய் பார்த்தோமா, அந்த அண்ணா எங்ககிட்ட தட்டி தட்டி காமிச்சு தூக்கி காமிச்சாங்க. சாய் சரண் கையில் கொடுத்து, தம்பி இது தூக்குடா பிடிடா அப்படின்னு சொன்னாங்க. அவனால் அதை தூக்கவே முடியலை. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு அந்த அண்ணாட்டையே கொடுத்துட்டு வந்துட்டோம். அதே மாதிரி வஞ்சர மீனுமே நிறையா இருந்துச்சு. ஆனால் வஞ்சர மீன் ரேட்டு வந்து ஜாஸ்தியாக சொன்னாங்க. ஒரு சில இடத்துல வந்துட்டு 650 ரூபா சொன்னாங்க. ஒரு சில இடத்துல வந்துட்டு 1000 ரூபா வரைக்கும் சொன்னாங்க. அப்புறம் வஞ்சரம்லாம் நமக்கு வேணாப்பான்ட்டு விட்டாச்சு. அப்புறம் வந்துட்டு ஒரு இடத்துல நண்டு இந்த பாட்டி வச்சுக்கிருந்தாங்க. எவ்வளோ அப்படின்னு கேட்டால் 300 ரூபா சொன்னாங்க. ஆனால் வெயிட் போடாமல் அவங்களாம் சும்மா கையில் குத்து மதிப்பாக அள்ளி கொடுத்தாங்க. அதனால் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டோம். அதே மாதிரி கவலை மீன் நிறைய இருந்துச்சுப்பா. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு ரேட் சொன்னாங்க. ஒரு இடத்துல 100 ரூபா, ஒரு இடத்துல 80 ரூபா சொன்னாங்க. அப்புறம் வந்து நண்டு வந்துட்டு 200 ரூபா, 250 ரூபா அந்த மாதிரிலாம் சொன்னாங்க. அப்புறம் மீன் வந்துட்டு கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு.
எறா நண்டு தான் நிறையா இருந்துச்சு. அப்புறம் இந்த சுறா மீன் இருந்துச்சு, குட்டி சுறா. அது எவ்வளோ அப்படின்னு கேட்டால் அது வந்துட்டு 150 ரூபா சொன்னாங்க. அப்புறம் சேர்ந்து பார்த்துட்டு நாங்கள் கடைசியாக என்ன வாங்கினோம் அப்படின்றத நீங்களே பாருங்களேன். ஆனால் நிறையா இருக்குப்பா, நல்லா பார்த்துக்கிட்டே இருக்கலாம். டைம் போகிறதே தெரியலை. உள்ளே எத்தனை மணிக்கு போனோம், எத்தனை மணிக்கு வந்தோம் அப்படின்றதே தெரியல. சரின்னு வெளியில் வந்து தம்பிக்கு காலில் அந்த திருஷ்டி கயிறு வாங்கலான்னு பார்த்தோம். அங்கே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நாங்கள் வீட்டுக்கே வந்துட்டோம். நாங்கள் என்ன வாங்கியிருந்தோம் அப்படின்னா சங்கரா மீனும் எறாவும் தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கியிருந்தோம். இந்த வாரம் சண்டே நாங்கள் வானகரத்தில் வந்துட்டு இதான் வாங்கியிருந்தோம். சரி ஃப்ரெண்ட்ஸ், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். எங்களோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you, bye.